ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தாக்கா, நம்ம சேனலில் வந்துட்டு KFC chicken வந்துட்டு போடலான் இருக்கிறேன். இது வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் வீடியோ போடணும் போடணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ இப்போ நம்ம அதை எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ரெண்டு பேரும் சொல்லுங்கள், நம்ம இப்போ KFC chicken செய்ய போகலாமா?
ஓகே.
எவ்வளோ பிடிக்கும் KFC?
எவ்வளோ பிடிக்கும்?
இவ்வளோ பிடிக்குமா? சரி.
எத்தனை நாளாக கேட்குறீங்க?
10 நாளா.
10 நாளாக கேட்குறாங்க, கேட்டுகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்களுக்கு தான் செய்கிறதுக்கு நேரம் இல்லை. ஸோ வேலை வேலை நாங்கள் வேலை ஓடிட்டே இருந்தோம். அதுவும் இல்லாமல் இந்த நோம்பி பொங்கல் வந்ததால் நாங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் எதுவுமே செய்யாமல் விட்டுட்டோம் ஒரு வாரம். ஸோ அதனால தான் இன்றைக்கி சண்டேன்றதுனால இன்றைக்கி வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், 2 லெக் பீஸோடு சேர்த்து பாருங்கள். இப்போ அந்த லெக் பீஸை நம்ம கீரில் போட்டுக்கலாம். நான் விங்ஸு கட் பண்ணி தர சொன்னேன், அவங்க விங்ஸை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டாங்க.
சரியா பண்ணாம விட்டாங்க.
பாருங்கள் எப்படி பண்ணிட்டாங்கன்னு. ஸோ நான் 2 விங்ஸு 2 லெக்கு கேட்டிருந்தேன்.
தோலோட வாங்கி
நாங்கள் வந்துட்டு பாருங்கள், கோழியை உரித்து வாட்டி தோலோடு தான்
தோலோட வாங்கினா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வாங்க, இது கீரல் போட்டுக்கலாம்.
சமையல் மாஸ்டர் என்னோட வீட்டுக்காரர் தான்.
இப்படி கீரல் போட்டுக்குங்க. போட்டால் தான் நல்லா மசாலா உள்ளே இறங்கும். உப்பு மசாலா உள்ளே இறங்கும். ஓகே,
இருமா இருமா இருமா.
இப்படி கீரல் போட்டுங்க மக்களே. சும்மா ரெண்டு பக்கம் ஒரு லைட்டாக ஒரு கீரல் போட்டிங்கன்னா உப்பு நல்லா இறங்கும். இந்த கறி உள்ள பகுதியில் நம்ம இப்படி நல்லா இப்படி கீரல் போட்டு அவ்வளோதான். சும்மா இந்த மசாலா இறங்குறதுக்காக. ஓகே ஓகே, இதெல்லாம் வேண்டாம், இது மட்டும் போட்டால் போதும். ஓகே வாங்க, இப்போ நல்லா கழுவிட்டு நம்ம மசாலா போடும்போது காட்டுறோம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசால் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தயிர் மட்டும் போட்டு, தயிர், மிளகாத்தூள், முட்டை, இந்த மூணை மட்டும் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். தயிர் கொஞ்சமாக சேர்த்திங்க.
எவ்வளோ சேர்த்துறீங்க தயிர்?
தயிர் ஒரு 50 கிராம்,
50 கிராம், 50 ml, 50 milli.
50 ml. ஏன்னா நம்ம அரை கிலோ தான் வாங்கியிருக்கிறோம். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன்
10 கம். எனக்கு தெரியும்.
தூள். மிளகாத்தூள் நம்ம ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் போதும். நம்ம 2 கிலோக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அளவாக போட்டுக்கிறது நல்லது, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் முட்டை ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை போடுறவங்க போட்டுக்கலாம், போடாதவங்க முட்டையை
ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா முட்டை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான்.
இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு நாங்கள் காரம் இல்லாமல் செய்கிறோம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கலாம். நாங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணுறதுனால காரம் கம்மியாக சேர்த்துக்கிறோம்.
கம்மியாக போட்டு செய்கிறோம். இப்போ நம்ம தயிர், நம்ம மிளகாத்தூள், அப்புறம் முட்டை 3 போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா ஒரு கலக்கலாம்.
ஏன் கட்டாடுத?
நம்ம அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. ஓகே, உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகே, போட்டு நல்லா ஒரு கலக்கலக்கி அந்த மசாலு வந்து நல்லா உள்ளே இறங்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி கீற்று போட்டிருக்கிறோம். ஓகே, அதனால் நல்லா ஒரு கலக்கலக்கி வச்சுருங்க. அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஊறினா கூட போதும். ஆனால் நல்லா ஊறினா தான் மசாலா இறங்கும். ஓகே, இது இன்னொரு கால் மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது எப்படி செய்யறதுன்னு காட்டணும் பாரு. மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம KFC செய்யறதுக்கு பார்த்துங்க. நம்ம முதல்ல என்ன மக்களே, நம்ம KFC செய்யறதுக்கு முதல்ல முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், தயிர் இதெல்லாம் போட்டு பெரட்டி நம்ம ஊற வச்சிட்டோம். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அதுக்கு வேண்டிய மாவு பார்த்துங்க. மைதா மாவு ஒரு 1/4 கிலோ இருக்குது. 1/4 கிலோவில் நம்ம பாதியெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து எப்படி நான் இந்த மைதா மாவு மேலே இப்போ எப்படி நம்ம அந்த மாவு போட்டு பெரட்டுறதுன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மைதா மாவுக்குள்ளே நம்ம முதல்ல கொஞ்சமாக போதும், லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா அது அப்போ தான் கலர் கொடுக்கும், அதுக்காக. அப்புறம் உப்பு கொஞ்சமாக போட்டுங்க, சும்மா தேவைக்கேற்ப, உங்கள் தேவைக்கேற்ப போட்டுங்க உப்பு. ஓகே, இது நல்லா இப்போ பரட்டிக்குவோம். பெப்பர் வேணுன்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். பெப்பர் நான் போடல, வேணுன்னா நீங்கள் போட்டுக்குங்க.
பெப்பர் வேணுன்றவங்க பெப்பர் போட்டு பரட்டிக்கலாம். அப்படி வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் இதை மட்டும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இயற்கையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்லேயே வாங்கி செஞ்சு கொடுத்துடலாம். ஈஸியான ரெசிபி தான் இது, பாருங்க.
ஓகே மக்களே, இப்போ பரட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பீஸ் எடுத்து முதல்ல இப்படி பரட்டிக்குங்க. இப்படி பரட்டி விட்டுட்டு பார்த்துங்க.
நல்லா இப்படி ஒரு பேட்டு பேட்டி விட்டுட்டு லைட்டாக அப்படி மேலே தூக்கி போட்டுங்க. மசாலா மேலே இப்படி நல்லா மாவு தூக்கி போட்டு நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டிங்க. தட்டு தட்டிட்டு இந்த மாதிரி பச்சை தண்ணி ஒரு குண்டால வச்சுக்கோங்க. இப்படி சும்மா அப்படி போட்டு குண்டாக்குள்ள ஒரு போட்டுட்டு அவ்வளோதான். அப்புறம் மறுபடி மைதா மாவில் ஃபிட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் மைதா மாவுலேயும் பண்ணி, மைதா மாவில் போட்டு பிரெட் கிராம்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல,
இல்லை ஓட்ஸ் வேணால் ஓட்ஸ் வந்து போட்டுக்கலாம்.
அப்புறம் ரஸ்க் பொடி இருந்தாலும் ஓகே போட்டுக்கலாம்.
நான் மைதா மாவிலே போடுறோம், அதுலேயும் நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி ஒரு பேட்டு பேட்டி விட்டதுக்கப்புறம் அவ்வளோதான். ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு நல்லா போட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். ஓகே, இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். பாருங்க,
இதே மாதிரி எல்லா பீஸையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் எண்ணெயில் போடும்போது காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பரட்டி வச்சுருக்கோம். இன்னும் மீதி இருக்கிறது பரட்டிட்டு இருக்காரு பாருங்கள்.
இதே நீங்கள் சின்ன சின்னதாக போட்டு சும்மா சின்ன சின்ன பீஸாக போட்டு நீங்கள் சிக்கன் பக்கோடா மாதிரி போடலாம். இதே மாதிரி நீங்கள் மசாலா மைதா மாவுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து இதே மாதிரி மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு லைட்டாக கலக்கி விட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டி அப்படியே சில்லி மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்திங்கன்னா அது சிக்கன் பக்கோடா மாதிரி ஆகிடும். அப்படி நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அது வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக குடமிளகா அப்புறம் ஆனியனு இதெல்லாம் போட்டு சில்லி சாஸு அப்புறம் சோயா சாஸ் எல்லாம் போட்டு தாளித்து விட்டு அதில் தூக்கி அதுக்கு அந்த சிக்கன் வறுத்தது அந்த நீங்கள் சில்லி மாதிரி போட்டிங்களா அதை எடுத்து சிக்கன் மஞ்சூரியன் மாதிரி போட்டு செஞ்சுக்கலாம்.
சோயா சாஸு, சிக்கன் மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிக்கன் மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அடுத்த இந்த வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அந்த மாதிரி வீடியோ போட்டு விட்றேன்.
பாருமா,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ போட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போய் பொரிச்சு காட்டுறோம் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம போய் எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
தீ வந்து சன்னமாக வச்சுக்கணும், ரொம்ப கம்மியாக வரக்கூடாது, ஸ்பீடாக வைக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. அப்போ தான் அந்த கொஞ்சம் நல்லா உள்ளுக்குள்ளேயே நல்லா வேகும், இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிடும். இன்னொன்று, நீங்கள் மசாலா போடுறதுக்கு முன்னாடி நல்லா புழிஞ்சிக்கணும் தண்ணியை. தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா அப்புறம் அது வந்து ஒட்டாது.
சிக்கனில் வந்துட்டு தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா கழுவும் போது நம்ம தண்ணியோட அப்படியே போட்டு மசாலா பரட்டிட்டாக்கா நமக்கு வந்துட்டு சிக்கன் வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு தண்ணி விட ஆரம்பிச்சிடும்.
போட்டோடனே பரட்டக்கூடாது. போட்டு ஒரு 2 செகண்ட் கழிச்சு தான் பரட்டணும். இல்லைன்னா மசாலா வந்து ஒட்டாது.
பாருங்க மக்களே, உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செய்யலாம். வாங்க, KFC செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம பெரட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், உங்கள் வீட்லேயும் KFC செய்யணுமா? இந்த வீடியோ பாருங்கள், அருமையாக செய்யலாம் வாங்க. இந்த வீடியோவில் வந்து எல்லாமே காட்டணும், என் மக்களுக்கு வந்து எல்லாமே காட்டணும். அதுதான் எங்களுடைய மக்களே. பாருங்கள் மக்களே, நானும் பேசுகிறேன், ஒய்ஃபும் பேசுகிறேன் நினச்சிக்காதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். பாருங்கள், இனிமேல் ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்ணுவோம். பாருங்கள், இதெல்லாம் பெரட்டி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம போட்டது வந்து வெந்துட்டுருக்குது. தீ வந்து மிதமான சூட்டில் வெந்துட்டுருக்குது. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் வேகும், வெளியும் நல்லா வேகும். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக பண்ணுறதுனா இந்த மாதிரி பண்ணுங்கள். முட்டையை வந்து நான் முதல்ல கலந்துட்டேன்னா, முட்டையுமே அந்த மிளகாத்தூள் எல்லாம் உப்பு எல்லாம் கலந்து அந்த சிக்கனுக்குள்ளே சிக்கனுக்குள்ளே கீரல் போட்டிருக்கிறோம். அதனால் அந்த சிக்கனுக்குள்ளே வந்து இறங்கும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனுக்குள்ளே வந்து உள்ளே இறங்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இப்போ வாங்க நம்ம கிளறி விடலாம். மக்களே இங்கே பாருங்கள், பார்த்தாவே தெரியும் KFCயா இல்லை நம்ம வீட்டில் செய்கிறோமான்னு. அவ்வளோதான் மக்களே, இதுதான் மக்களே KFC. கடையில் செய்கிறது நான் வந்து கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம கண்ணெதிரே செஞ்சு சாப்பிடும்போது நல்லதாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அதுக்காக நான் கடையில் செய்கிறது வந்து நல்லா இருக்கான்னு சொல்லல. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது எதுவாக இருந்தாலும் நல்லதாக உடம்புக்கு, அதுக்காக சொல்கிறேன்.
மக்களே, அருமையான KFC ready. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே.